ASSALAMU ALAIKKUM WARAHMATHU WABARAKATHUHU. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், அம்மா பஅத். இது ஒற்றுமை எனும் காணொளி படலத்தின் முதலாவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். சென்ற பாகத்தில் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு ஒற்றுமையை கட்டளையிட்டிருந்தும் முஸ்லிம் பெருமக்கள் ஏழு அடிப்படைகளில் பிரிந்து போய் இருப்பதாக பார்த்திருந்தோம். இன்று அதன் தொடர்ச்சியாக முஸ்லிம்கள் ஏன் ஹனஃபி, மாலிகி, shafi, ஹம்பலி எனும் மத்ஹபுகளை பிடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைய உலகில் நான் shafi, நீ மாலிகி, நான் ஹனஃபி, நீ ஹம்பலி, நான் எந்த மத்ஹபையும் பின்பற்றாதவன், நீ ஒரு மத்ஹப்வாதி என்று கூறும் பலதரப்பட்ட முஸ்லிம் மக்களை எங்கும் காண முடிகிறது. மட்டுமல்ல, எனது madhab தான் சத்தியமானது, நீ அசத்தியத்தில் இருக்கிறாய் என்றும், இன்னுமொரு படி மேலே சென்று நானும் நீயும் ஒரே மத்ஹபாக இருக்கலாம், ஆனால் நான் எனது மத்ஹபின் அகீதாவை சார்ந்தவன் என்று சொல்பவர்களையும் கூட நாங்கள் கடந்துதான் வரவேண்டியிருக்கிறது. இப்போது ஒரு நியாயமான கேள்வி எழுகிறது. அல்லாஹ் திருக்குர்ஆனில், நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வின் கயிற்றை இறுகப் பற்றி பிடித்து கொள்ளுங்கள், அதில் பிரிந்தும் விடாதீர்கள். எவர்கள் தங்களுடைய தீன் நெறியை துண்டு துண்டாக்கி பல்வேறு குழுக்களாய் பிரிந்து விட்டார்களோ அவர்களோடு நிச்சயமாக உமக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்கிறான். ஆனால் ஒற்றுமை இவ்வளவு முக்கியமானது என்றால் எதற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மதுஹபுகள் இருக்க வேண்டும்? சொல்கிறேன். இந்த கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள எப்படி மதுஹபுகள் உருவாகின என்பதை சற்று தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய சட்டவியல் துறையின் அடிப்படை ஆதாரம் அல் குர்ஆன், அஸ் சுன்னா ஆகிய இந்த இரண்டும் ஆகும். இது அனைவரும் அறிந்த விடயம்தான். இந்த இரண்டிலும் உள்ள வழிகாட்டல்கள், கட்டளைகள், சட்டங்கள் என்பவை ஷரியத் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஷரியத்தை காலம், இடம், சூழ்நிலை என எந்த ஒன்றும் பாதிக்காது. ஆனால் மனித வாழ்க்கையில் ஏற்படும் சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், பிரச்சினைகள் என எல்லாம் காலத்தால், இடத்தால், சூழ்நிலைகளால் மாறுபட்டு கொண்டே இருக்கக்கூடியவை. உதாரணத்துக்கு, குளிப்பு கடமையாகிவிட்ட ஒருவர் தனது குளிப்பை நிறைவேற்ற பாலைவனத்தில் ஒரு வழியை கையாள வேண்டியிருக்கும், பனிப்பிரதேசத்தில் இன்னொரு வழியை கையாள வேண்டியிருக்கும். ஆனால் இருவரும் ஏதோ ஒரு வழியில் குளிப்பு கடமையை நிறைவேற்றியே ஆக வேண்டும். ஆனால் இப்போது பிரச்சினை என்னவென்றால், Islam த்தில் இருக்கும் சட்டங்களை நடைமுறை உலகில் ஏற்படும் மாற்றங்களுக்கேற்ப பின்பற்றுவது எவ்வாறு? ஒரே சட்டத்தை பல நூறு வழிகளில் கையாளலாம் என்று இருக்கும் போது இந்த முடிவை யார் எடுப்பது? அதைவிட முக்கியமாக எந்த அடிப்படைகளில் இந்த முடிவுகளை எடுப்பது எனும் கேள்விகள் எழுகின்றன.
இப்போதுதான் இமாம்கள் களத்தின் உள்ளே வருகை தருகிறார்கள். இமாம் Abu hanifa ரஹ்மத்துல்லாஹ், இமாம் Malik இப்னு அனஸ் ரஹ்மத்துல்லாஹ், இமாம் முஹம்மது அல் shafi ரஹ்மத்துல்லாஹ், இமாம் Ahmad இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ். இவர்கள் இந்த சட்ட சிக்கல்களை எந்த வழிகளில் தீர்த்து வைத்தார்கள் என்பதை சற்று விவரமாக பார்க்கலாம். முதலாவது இமாம் Abu hanifa ரஹ்மத்துல்லாஹ். இமாம் அவர்கள் நபியவர்களின் மரணத்திலிருந்து சுமார் எழுபது வருடங்களுக்கு பின் ஹிஜ்ரி எண்பதாம் ஆண்டு பிறந்தார்கள். இமாம் அவர்கள் அதிக காலம் வாழ்ந்தது இப்போதைய ஈராக் கூஃபா நகரில்தான். இமாம் Abu hanifa ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் நமது சட்ட சிக்கலுக்கான தீர்வை அறிய ஒரு வழியை பின்பற்றினார்கள். அது என்னவென்றால், அல் குர்ஆன், அஸ்-சுன்னா இந்த இரண்டையும் முன்வைத்து ஒப்புவமை, கியாஸ், சட்ட நிபுணத்துவம், இஸ்திஹ்சான் என்பவற்றுக்கு முன்னுரிமை அளித்தார்கள். உதாரணத்துக்கு, பெண்களை தொட்டால் வுது முறியுமா என்றொரு சந்தேகம் மக்களுக்கு தோன்றியது. அல்லாஹ் திருக்குர்ஆனில் பெண்களை தொட்டால் குளிக்கின்ற வரை தொழுகையை நெருங்காதீர்கள் என்கிறான். இமாம் அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்துக்கு தொடுதல் என்பது குடும்ப உறவில் ஈடுபடுவதுதான், வெறும் தொடுதல் அல்ல என்றார்கள். மேலும் பெண்களை சாதாரணமாக தொடுவது வுழுவை நீக்காது என்றார்கள். இப்படியாக இமாம் Abu hanifa ரஹ்மத்துல்லாஹ் அல் குர்ஆன், அஸ்-சுன்னா, சட்ட நிபுணத்துவம் என்பவற்றை வரிசை கிரமமாக பிரச்சினையை தீர்க்க பயன்படுத்தினார்கள். ஆனால் எப்போதும் இமாம் அவர்கள் இப்படி கூறுவார்கள், நான் எங்கிருந்து ஆதாரத்தை பெற்றேன் என்று உங்களுக்கு தெரியாதவரை யாருக்கும் என் கருத்தை ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள அனுமதியில்லை. இரண்டாவது இமாம் Malik ரஹ்மத்துல்லாஹ். இமாம் அவர்கள் நபியவர்களின் மரணத்திலிருந்து சுமார் எண்பது வருடங்களுக்கு பின் ஹிஜ்ரி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பிறந்தார்கள். இமாம் அவர்கள் தனது வாழ்க்கை முழுவதும் மதீனா நகரிலேயே கழித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் இங்கே மதீனாவில் இருக்கும் போது நான் எப்படி இவ்வூரை விட்டு வெளியேற முடியும் என்று கேட்பார்கள். இமாம் Malik ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் நமது சட்ட சிக்கலுக்கான தீர்வை அறிய வேறொரு வழியை பின்பற்றினார்கள். அது என்னவென்றால், அல் குர்ஆன், அஸ்-சுன்னா ஆகிய இந்த இரண்டுடன் மதீனா மக்களின், அதாவது சஹாபாக்களின் வழிமுறைக்கு முக்கியத்துவம் வழங்கினார்கள். மதீனா சஹாபாக்கள் மற்றும் அவர்களுடைய குழந்தைகள் செறிந்து வாழ்ந்த பகுதியாக இருந்ததால் இந்த வழிமுறையை பின்பற்ற அவர்களுக்கு உதவியாக இருந்தது.
உதாரணத்துக்கு, தொழுகையில் ருக்கூவிலிருந்து நிலைக்கு வரும் போது கையை உயர்த்துவதா இல்லையா என்ற கேள்வி எழுந்தபோது ஹதீஸில் உயர்த்துவதற்கும் உயர்த்தாமல் விடுவதற்கும் இரண்டுக்கும் ஆதாரம் இருந்தது. ஆனால் இமாம் அவர்கள் மதீனா மக்களின் நடைமுறைக்கே முன்னுரிமை அளித்தார்கள். சஹாபாக்களும் அவர்களுடைய குழந்தைகளும் கூட ருக்குவுக்கு பின் கைகளை உயர்த்தவில்லை என்பதுதான் இதற்கு காரணமாக கூறப்பட்டது. இதனால் தான் இமாம் Malik ரஹ்மத்துல்லாஹ் எப்போதும் கூறுவார்கள், சுன்னா என்பது மதீனா மக்கள் கடைபிடிக்கும் ஒரு வழிமுறையாகும். மூன்றாவது இமாம் முஹம்மது அல் shafi ரஹ்மத்துல்லாஹ். இமாம் அவர்கள் நபியவர்களின் மரணத்திலிருந்து சுமார் நூற்றி நாற்பது வருடங்களுக்கு பின் ஹிஜ்ரி நூற்றி ஐம்பதாம் ஆண்டு காசா பலஸ்தீனில் பிறந்தார்கள். இமாம் அவர்கள் கல்விக்காக மக்கா, மதீனா, யமன், பக்தாத், எகிப்து என பல பாகங்களுக்கும் பயணம் செய்தார்கள். இந்த பயணத்தில் அவர்கள் ஒன்றை மிக தெளிவாக புரிந்து கொண்டார்கள். அது என்னவென்றால், மதீனாவை சூழ இருந்த மக்கள் Malik ரஹ்மத்துல்லாஹ் அவர்களின் வழியில் சஹாபாக்களின் நடத்தைகளை சட்டமாக பின்பற்றுவதையும், கூஃபாவை சூழ இருந்த மக்கள் Abu hanifa ரஹ்மத்துல்லாஹ் அவர்களை பின்பற்றி பகுப்பாய்வு முறையில் பரிசோதிக்கப்பட்ட சட்டங்களை பின்பற்றுவதையும் கவனித்தார்கள். இமாம் அவர்கள் இந்த இரண்டு வழிமுறைகளையும் ஒன்று சேர்த்து ஒரு புத்தகத்தை தொகுத்தார்கள். அந்த புத்தகம்தான் மிகவும் பிரபலமான அர் ரிசாலா எனும் புத்தகமாகும். இந்த புத்தகத்தில் இமாம் Abu hanifa ரஹ்மத்துல்லாஹ், இமாம் Malik ரஹ்மத்துல்லாஹ் ஆகிய இந்த இருவரின் வழிமுறைகளையும் பொருத்தி உசூல் அல் ஃபிக்ஹ் எனும் சட்ட வரைமுறையை உருவாக்கினார்கள். அந்த வரைமுறைதான் அல் குர்ஆன், அஸ் சுன்னா, இஜ்மா, கியாஸ் என்பவையாகும். அதாவது, ஒரு பிரச்சனைக்கான சட்டம் முதலில் அல் குர்ஆனில் தேடப்பட வேண்டும். கிடைக்கவில்லை என்றால் அடுத்து அஸ் சுன்னாவில் தேடப்பட வேண்டும். இங்கும் கிடைக்கவில்லை என்றால் சஹாபாக்களின் நடத்தைகள், கருத்துக்கள் என்பவை பார்க்கப்பட வேண்டும். இதிலும் கிடைக்கவில்லை என்றால் சட்டத்துறை நிபுணத்துவம் கொண்டு பிரச்சனைக்கான தீர்வு வழங்கப்பட வேண்டும். இது இஸ்லாமிய சட்டத்துறையில் ஒரு மைல்கல் என்றுதான் கூற வேண்டும். இவ்வளவு பெரிய சட்ட சாகசத்தை சாதித்த பின்பும் இமாம் அவர்கள் கூறினார்கள், எனது புத்தகங்களில் அல்லாஹ்வின் தூதரின் சுன்னாவுக்கு முரணான ஒன்றை நீங்கள் கண்டால் சுன்னாவை பற்றி கொள்ளுங்கள், நான் சொன்னதை விட்டுவிடுங்கள். நான்காவது இமாம் Ahmad இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ்.
இமாம் அவர்கள் நபியவர்களின் மரணத்திலிருந்து சுமார் நூற்றைம்பது வருடங்களுக்கு பின் ஹிஜ்ரி நூற்றறுபத்தி நாலாம் ஆண்டு பக்தாத், ஈராக்கில் பிறந்தார்கள். இமாம் Ahmad இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் நமது சட்ட சிக்கலுக்கான தீர்வை கண்டுபிடிக்க மற்ற இமாம்களைப் போல அல்லாமல் சற்று வித்தியாசமான ஒரு வரிசை கிரமத்தை கையாண்டார்கள். அந்த வரிசை என்னவென்றால் அல் குர்ஆன், அஸ்-சுன்னா, ஆசார் அதாவது சஹாபாக்களின் கூற்றுகள், கியாஸ் ஒப்புவமை என்பவையாகும். உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸில் ஒட்டக இறைச்சி சாப்பிட்ட சஹாபாக்களை பார்த்து நபியவர்கள் வுழு செய்யுங்கள் என்று கட்டளையிட்டார்கள். இதனால் இமாம் அவர்கள் ஒட்டக இறைச்சி சாப்பிடுவது வுழுவை முறித்துவிடும் என்று நேரடி அர்த்தம் எடுத்தார்கள். அல் குர்ஆன் அஸ்-சுன்னாவுக்கு பிறகு ஒப்புவமை கியாசுக்கு செல்லும் முன் நிபந்தனைகளுடன் பலவீனமான ஒரு ஹதீஸ் கிடைத்தாலும் அதனை முதலில் சட்டமாக கருத்தில் கொள்ளப்பட்டது. அதாவது மனித சிந்தனையை விட பலவீனமான ஒரு ஹதீஸ் மேன்மையானது என்று இமாம் அவர்கள் இந்த முடிவை எடுத்தார்கள். இதனால் இமாம் அவர்கள் அடிக்கடி கூறுவார்கள், என்னையோ மாலிக்கையோ ஷாஃபியையோ அவுசாரியையோ சௌரியையோ ரஹ்மத்துல்லாஹ் பின்பற்றாதீர்கள், ஆனால் அவர்கள் ஆதாரம் காட்டிய இடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இவற்றிலிருந்து நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், மத்ஹபுகள் என்பவை Islam த்தின் ஷரியா சட்டங்களை முறையாக கடைபிடிக்க உருவாக்கப்பட்ட ஃபிக்ஹ் முறைமை பாடசாலைகள் மட்டுமே. இமாம்களின் இந்த வரிசை கிரம முறைகளை பயன்படுத்தி மறுமை நாள் வரை அல்லாஹ்வின் ஷரியத் சட்டத்திலிருந்து நாம் அழகிய வழிகாட்டல்களை பெற முடியும். மாறாக இந்த madhab பிரிவுகள் ஒருவரை ஒருவர் மேன்மை பேசவோ அல்லது சத்தியம் அசத்தியம் பிரித்து பார்த்து சச்சரவு செய்வதற்காகவோ உருவாக்கப்பட்ட ஒன்றல்ல. இஸ்லாமிய அரசு என்று ஒன்று இருந்தால் இந்த நான்கு மத்ஹபுகளையும் உள்ளடக்கி தாராளமாக ஒரே கொடையின் கீழ் ஆட்சி புரியப்படலாம். இதற்கு வரலாறே சாட்சி. பல மத்ஹபுகள் என்பது தீனில் பிரிந்து விடுவது எனும் தலைப்பின் கீழ் சேராது. ஏனென்றால் இதுதான் தீனில் யாரையும் பிரிக்கவே இல்லையே. ஒருவேளை அப்படி மதுஹபுகளின் பெயரை சொல்லிக்கொண்டு பிரிவினை சச்சரவுகளில் இன்று யாரேனும் ஈடுபட்டால் அது சச்சரவு செய்யும் நபர்களின் குறையே அன்றி இமாம்களை அந்த குற்றம் சாராது. இன்னும் சிலர் நமக்கு இமாம்கள் தேவையே இல்லை, நாங்கள் விடயங்களை நேரடியாக புரிந்து கொள்வோம் என்கின்றனர். ஒரு பேச்சுக்கு ஒருவேளை இவர்கள் சொல்வது உண்மை என்றே வைத்து கொண்டாலும், அதாவது இமாம்கள் இல்லாமலேயே தாங்களே சட்டங்களை எடுத்துக்கொள்ளலாம் என்று வைத்து கொண்டாலும், இது நன்றி இல்லாத ஒரு பேச்சாகும்.
ஒருவேளை இமாம்கள் சத்தியத்துக்காக அன்று அவ்வளவு பாடுபடவில்லை என்றால் நாங்கள் இன்று அல்லாஹ் என்ற வார்த்தையை உச்சரித்து இருப்போமா என்பது சந்தேகம்தான். ஏனென்றால் அனைத்து இமாம்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இமாம் Abu hanifa ரஹ்மத்துல்லாஹ் கைதியாக பிடிக்கப்பட்டார்கள், சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இமாம் Malik ரஹ்மத்துல்லாஹ் மதீனா நகரில் வைத்து கசையடி கொடுக்கப்பட்டார்கள், அவமானப்படுத்தப்பட்டார்கள். இமாம் shafi ரஹ்மத்துல்லாஹ் யமனில் கைது செய்யப்பட்டு ஈராக் வரை இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் இரும்பு கைவிலங்குகளுடன் அழைத்து செல்லப்பட்டார்கள். இமாம் Ahmad இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் கைது செய்யப்பட்டு மயக்கமடையும் வரை சவுக்கால் அடிக்கப்பட்டார்கள். இவை அனைத்தும் இவர்கள் குற்றம் செய்ததற்காக வழங்கப்பட்ட தண்டனைகள் அல்ல. முஸ்லிம்களுக்காக, நமக்காக சேவை செய்ததற்காக தரப்பட்ட பரிசுகள் மட்டுமே. வரலாறு தெரியாதவர்களால் மட்டுமே இந்த இமாம்களை நாகூசாமல் தூசிக்க முடியும். மதுஹபுகள் சட்ட பிரச்சினைக்கான தீர்வுகள் மட்டுமல்ல. அப்படியிருந்தால் காலத்தால் அவை எப்போதோ அழிந்து போயிருக்கும். மாறாக அவை சட்ட பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை அடையும் வழிமுறைகள்தான். இதனால்தான் இவை காலத்துக்கும் இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் மற்ற பிரிவுகளை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.